நெல்லிக்காயை தினமும் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள், அதை ஜூஸாக சாப்பிடுவது நல்லதா கெட்டதா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மனிதனுக்கு இயற்கை அளித்த ஒரு மருத்துவமிக்க காய் எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா அது நெல்லிக்காய் தான் நான் சொல்லுவேன். உடலில் புரோட்டீன் அளவை அதிகரித்து கொழுப்புகளை குறைக்கும். ஸோ இதனால் நமக்கு உடல் எடையை குறைக்கும். இதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க நெல்லிக்காயை ஜூஸாக மார்னிங் காலையில் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு இதுதான் ரீசன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எலும்பை வலிமையாக வச்சுருக்கிறதுக்கும் எலும்புகளை எளிதில் உடைந்து விடாமலும் பாதுகாக்கும். நெல்லிக்காயில் அதிக அளவு வைட்டமின் சி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த வைட்டமின் சி உடல் எடையை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் கோடை காலத்தில் நம்மளுடைய உடல் சூட்டை குறைக்கும். கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணும். அதுலேயும் முக்கியமாக கண் புரை, கண் எரிச்சல், கண் அரிப்பு, கண் சிவத்தல் இந்த மாதிரி பிரச்சனை வராமல் நம்மளை பாதுகாக்கும். அதுக்கப்புறம் செரிமான பிரச்சனைகளையும் சரி பண்ணும். வயிற்றுப்போக்கு, வயிற்றுப்புண், முக்கியமாக கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். உணவில் சேர்த்து சாப்பிடுவதால் நமக்கு இதய தசைகளை வலிமையாக்கும், டாக்ஸிக்களை வெளியேற்றும், அதாவது நச்சு கழிவுகளை நம்ம வயிற்றுலேருந்து சுத்தப்படுத்தி வெளியேற்றும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா skin problem, hair problem, cancer, sugar லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த நெல்லிக்காய்ன்றது ரொம்பவே அவசியமாக இருக்குது. இந்த நெல்லிக்காயில் எவ்வளவோ நன்மைகள் இருந்தாலும் நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும், அல்சர், அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் டயூட்ரிக் என்ற தன்மை இருக்கிறதால தோல் வறட்சி ஏற்படும். ஸோ நீங்கள் அளவாக எடுக்கும்போது எதுவுமே சரி நமக்கு நல்லது தான். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் மட்டும் நீங்கள் சாப்பிட்டாலே போதும், நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஹெல்த் டிப்ஸ், ஹெல்த் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் நாளைக்கு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.